குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
வங்கக்கடலில் நாளை காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாவதாக வானிலை ஆய்வு மையம் முக்கிய தகவலை வெளியிட்டிருக்கிறது. மேலும் விவரங்களை எமது செய்தியாளர் தாயுமானவன் வழங்க கேட்கலாம். தாயுமானவன், இதன் தாக்கம் எந்த அளவில் இருக்கும், முழு விவரங்களை பதிவு பண்ணுங்க.
வடக்கு உள் தமிழகம் மற்றும் அதனை ஒட்டிய தெற்கு கர்நாடக பகுதிகளில் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி ஒன்று உருவாகி இருந்த ஒரு சூழல்ல அது தொடர்ந்து தீவிரமடையும் என எதிர்பார்க்கப்பட்டிருந்தது. ஆனால் அது காற்றினுடைய வலு என்பது குறைந்திருந்ததன் காரணமாக தற்போது வலு குறைந்திருப்பதாகவும், குறிப்பாக இந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி மேற்கு வடமேற்கு திசையை நோக்கி நகர்ந்து வலுவிழந்து வடக்கு உள் தமிழகம் மற்றும் அதனை ஒட்டிய தெற்கு கர்நாடக பகுதிகளில் நிலவி கொண்டிருக்கிறது. இதன் காரணமாக தமிழகத்துல பரவலாக மழைக்கான வாய்ப்புகள் சற்று குறைந்திருக்கக்கூடிய ஒரு சூழல்ல அது தெற்கு உள் கர்நாடகா மற்றும் மேற்கு வடமேற்கு திசையை நோக்கி நகர்ந்து அடுத்த 24 மணி நேரத்துல மேலும் வலுவிழக்க வாய்ப்பு இருப்பதாக கணிக்கப்பட்டிருக்கிறது. எனவே மழையினுடைய தீவிரத்தன்மை குறைந்திருக்கக்கூடிய அதே சமயம் மற்றும் ஒரு வளிமண்டல சுழற்சி என்பது ஏற்பட்டிருக்கிறது. தென்கிழக்கு வங்கக்கடல் மற்றும் அதை ஒட்டிய தெற்கு அந்தமான் கடல்ல ஒரு வளிமண்டல காற்று சுழற்சி என்பது நிலவுகிறது. இந்த தாக்கத்தினால நாளை தென்கிழக்கு மற்றும் அதனை ஒட்டிய மத்திய கிழக்கு வங்கக்கடல் பகுதியில ஒரு குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி என்பது உருவாக வாய்ப்பிருப்பதா வானிலை ஆய்வு மையத்தின் சார்பில் தகவல் என்பது வெளியிடப்பட்டிருக்கிறது. இது மேற்கு வடமேற்கு திசையை நோக்கி நகர்ந்து அதற்கு அடுத்த 24 மணி நேரத்துல மேலும் தீவிரமடையும் என இந்திய வானிலை ஆய்வு மையம் தகவலை வெளியிட்டிருக்கிறது. அந்த வகையில் பொறுத்தமட்டில் நாளைய தினம் அதனை தொடர்ந்து ஒரு 24 மணி நேரத்துல இது மேலும் தீவிரமடைவதற்கான வாய்ப்பு இருப்பதாக தகவல்கள் என்பது வெளியிடப்பட்டிருக்கிறது. உருவாகக்கூடிய குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி அதற்கு அடுத்தடுத்த நாட்கள்ல வலுப்பெறக்கூடிய பட்சத்துல மீண்டும் தமிழகத்திற்கான அந்த மழைக்கான வாய்ப்புகள் அதிகரிப்பதற்கான வாய்ப்பு இருப்பதாக தகவல்கள் இருக்கின்றன. கனமழை பெய்வதற்கான வாய்ப்பு இருப்பதாக நேற்றைய தினம் வானிலை ஆய்வு மையம் தகவலை வெளியிட்டிருக்கக்கூடிய ஒரு சூழலை இந்த காற்றினுடைய திசை வேகம் மற்றும் அதனுடைய வளிமண்டல சுழற்சி, அதற்கு பிறகாக குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியுடைய தீவிரத்தன்மையை பொறுத்து வரும் நாட்கள்ல மழைக்கான வாய்ப்புகள் மேலும் அதிகரிக்க வாய்ப்பிருப்பதாக தகவல்கள் வெளியாகி இருக்கிறது.
விவரங்களுக்கு நன்றி தாயுமானவன்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.